வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெல் நடவு முதல் அறுவடைக்கான உரம் மேலாண்மை பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். அது மட்டும் இல்லாம நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் எனேபிளா இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுவும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். குறைந்த செலவுல அதிக மகசூல் தரக்கூடிய உரங்களை பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் குறுகிய கால நெல் ரகங்கள் மற்றும் மத்திய கால நெல் ரகங்கள்னு சொல்லிட்டு இரண்டு நெல் ரகங்கள் இருக்கு. ஸோ அந்த நெல் ரகத்துக்கு உரம் மேலாண்மை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபதாம் நாள், இரண்டாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டு ஐம்பத்தைந்தாம் நாள், மூன்றாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது டு எண்பதாம் நாள். குறுகிய கால நெல் ரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபது நாட்களுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுகிய கால நெல் ரகங்களை சேரும். ஸோ மத்திய கால நெல் ரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி நாற்பது நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வர்றது எல்லாமே மத்திய கால நெல் ரகம்னு சொல்லுவாங்க. ஸோ நீண்ட கால நெல் ரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொன்னி, பிபிடின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா நீண்ட கால நெல் ரகங்க. ஸோ அதற்கான உரம் மேலாண்மை பார்த்தீங்கன்னா வருகிற வீடியோக்களை நம்ம கண்டிப்பா போடுவோம். ஸோ அதுக்கு நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகள் வீடியோ பாக்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. ஸோ லைக் போட்டு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ முதல் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபதாம் நாள். ஸோ என்னென்னலாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா urea, இரண்டாவதா பார்த்தீங்கன்னா saral, மூன்றாவதா பார்த்தீங்கன்னா Humic ஆசிட், நான்காவதா பார்த்தீங்கன்னா பசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய வேம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நுண்ணூட்ட கலவையான பிளாக் டைமண்ட். ஸோ இந்த இந்த உரங்களை தான் நீங்க முதல் பதினஞ்சு டு இருபதாம் நாள் கொடுக்கக்கூடிய உரங்கள். அதாவது urea, saral, Humic acid, vam, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் டைமண்ட் சொல்லக்கூடிய நுண்ணூட்ட கலவை. ஸோ அதனோட ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம். urea அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோ நீங்கள் பயன்படுத்தாவே போதுமானது. அதுக்கு அதிகமாக நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகையானோ குருத்து பூச்சியோ இலை சுருட்டு தாக்கமோ அதிகமாக வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா urea வை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு கிலோ மட்டுமே பயன்படுத்துங்க. இதுல என்ன சத்துக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு சதவீதம் நைட்ரஜன், அதாவது தயசத்து அதிகமாக உள்ள உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த urea தாங்க. நெற்பயிர் வளர்ச்சியே பார்த்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தூண்டும். அது மட்டும் இல்லாம பதினைஞ்சாம் நாள் போடக்கூடிய உரத்துல மட்டுமே இந்த urea வை நீங்க பயன்படுத்தணும். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா கதிர் வரும் பருவத்துல போடுவாங்க, இல்லைன்னா இந்த உரங்களை கொடுத்துட்டு இரண்டாம் உரமா urea வை போடுவாங்க. அந்த மாதிரி நீங்க பயன்படுத்தாதீங்க. அந்த மாதிரி பயன்படுத்துனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் வரும் பருவத்துல அதிகப்படியான பூச்சி தாக்கம் ஏற்படும். அதனால பார்த்தீங்கன்னா ஒன் டைம் மட்டும் urea வை பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரல்னு சொல்லக்கூடியது, இது பார்த்தீங்கன்னா ஒரு பயோ உரம் தாங்க. ஸோ கெமிக்கல் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா பயிர் வளர்ச்சி மற்றும் மகசூலை பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறதுங்க.
இது பூச்சிகள் மற்றும் நோய் தாக்கத்திலிருந்து பயிர்களை தக்க வைக்கிறதுக்கு ரொம்பவே பயன்படுது. அது மட்டும் இல்லாம இந்த சாரல்னு சொல்லக்கூடிய உரத்தை பயிருக்கு தர்றதால நீங்க பாத்தீங்கன்னா கூடுதலா முப்பது சதவீதம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் எடுக்கலாம். சோ அதற்கு பாத்தீங்கன்னா இந்த சாரல்னு சொல்லக்கூடிய இந்த உரம் பாத்தீங்கன்னா வழிவகுக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு பயிர் வளர்ச்சி ஊக்கியாகவும் செயல்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு இந்த சாரல்னு சொல்லக்கூடியது உதவுதுங்க. அது மட்டும் இல்லாம அதிகப்படியான வெள்ளை வேர் இறங்கும். உங்க நெல்வாயில பாத்தீங்கன்னா அதிகப்படியான தூர்கள் வெடிக்கும். சோ உங்க நெல்வாயில் ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க சாரல்னு சொல்லக்கூடிய இந்த பயோ ஃபெர்டிலைசரை நீங்க பயன்படுத்துங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிட். ஹியூமிக் ஆசிட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வேரியன்ட் இருக்குங்க. அதாவது தொண்ணூறு சதவீதம், தொண்ணூத்தி ஐந்து சதவீதம், தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்கு. சோ நீங்க இதுல தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்கிற ஹியூமிக் ஆசிட்டை வாங்கி பயன்படுத்துங்க. அது மட்டும் தாங்க உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர்வரை பொட்டாசியம், பாஸ்பரஸ், நைட்ரஜன் போன்ற சத்துக்களை பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்தீங்கன்னா தர்றதுக்கு தான் இந்த ஹியூமிக் ஆசிட் பயன்படுகிறது. நம்ம போடக்கூடிய உரங்களை நெல் வயலுக்கு எடுத்து கொடுக்கறதுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஹியூமிக் ஆசிட் பயன்படுகிறது. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஹியூமிக் ஆசிட் பயன்படுத்துறது இல்லை. ஸோ இனி வரும் காலங்களில் ஹியூமிக் ஆசிட் பயன்படுத்துங்க. நெல் பயிருக்கான காற்றோட்டத்தை பார்த்தீங்கன்னா இதுக்கு அதிகப்படுத்துது. அது மட்டும் இல்லாம மேலும் இது பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தூர்களும் கட்டும். மண்ணில் நீர் தக்க வைப்பதற்கு திறனை பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறதுங்க. அது மட்டும் இல்லாம மண்ணின் பிஹெச் அளவு பார்த்தீங்கன்னா இது பேலன்ஸா வச்சுக்கும். ஸோ அதற்கு கண்டிப்பா நீங்க ஹியூமிக் ஆசிட் பயன்படுத்தணும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேம் வசிகுலர் ஆர் பசிகுலர் மைக்ரோரைசான்னு சொல்லக்கூடிய இது ஒரு நன்மை செய்யும் பூஞ்சான். இது நெல் வயலுக்கு கொடுக்கறதால உங்களுக்கு அதிகப்படியான வெள்ளை வேர்கள் இறங்குங்க. துத்தநாகம் மற்றும் இது பயிர்களுக்கான நுண்ணூட்ட சத்துக்களை பார்த்தீங்கன்னா எடுத்து தாவரத்துக்கு கொடுக்கறதால உங்களுக்கு வேர் பகுதியில இருந்தே உங்களுக்கு இது வளர்ச்சியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கிடைக்கிறதுக்கு இந்த வசிகுலர் ஆர் பசிகுலர் வேம்னு சொல்லக்கூடிய இது பயன்படுதுங்க. பயிர்களின் நோய் எதிர்ப்பு சக்தியும் பார்த்தீங்கன்னா இது அதிகரிக்கிறது. மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகள் பெருக்கத்தை பார்த்தீங்கன்னா உருவாக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நெல் பயிரில் எழுபத்தைந்து முதல் நூத்தி பத்து தூர் வரைக்குமே கட்டுறதுக்கு இந்த வசிகுலர் ஆர் பசிகுலர் வைக்கோரைசான்னு சொல்லக்கூடிய இந்த வேம் பயன்படுதுங்க. அதிகப்படியான வேர் வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா உறுதி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வேம் தான். ரூட் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஜென்ரேட் பண்ணும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சியும் அதிகமா இருக்கும், சிம்பும் பார்த்தீங்கன்னா அதிகமா வெடிக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா black diamond. So black diamond என்பது பாத்தீங்கன்னா மண்ணின் தரத்தை பாத்தீங்கன்னா மேம்படுத்துறதுக்கு ரொம்பவே உதவுதுங்க. இது வேர் வளர்ச்சி மற்றும் தாவரத்தின் ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு மேம்படுத்துகிறதுக்கு ரொம்பவே உதவுகிறது. ஸோ வேர் வளர்ச்சியை அதிகரிக்கிறதுக்கு இந்த பிளாக் டைமண்ட் பாத்தீங்கன்னா ரொம்பவே உதவுதுன்னு சொல்லலாம். தாவர வளர்ச்சி ஊக்கியாகவும் இந்த உரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செயல்படுது. அது மட்டும் இல்லாம மகசூலை பாத்தீங்கன்னா இரட்டிப்பாகவும் ஆக்கி தருதுங்க. சில பூஞ்சான் நோய்களிலிருந்து இந்த பிளாக் டைமண்ட் சொல்லக்கூடியது தவிர்க்கிறது. பயிர்களுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் பாத்தீங்கன்னா கொண்டு சென்று அரிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிளாக் டைமண்ட் தாங்க. மண் வளத்தை மேம்படுத்துவதற்கும் இந்த பிளாக் டைமண்ட் சொல்லக்கூடியது உதவுது. இது பாத்தீங்கன்னா ஒரு நீண்ட காலமாக மண்ணுல பாத்தீங்கன்னா இருந்து பாத்தீங்கன்னா நெல் வயலுக்கு செயல்படும்ன்றதால நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா பிளாக் டைமண்ட் பர்சனலாவே போட்டுட்டு இருக்காங்க. சோ இரண்டாம் உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டு ஐம்பத்தைந்தாம் நாள். இதுல என்னென்ன உரம் போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கீர்த்தி சிஎம்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உரமும் அமோனியம் சல்பேட்னு சொல்லக்கூடிய இந்த உரமும் போடலாங்க. சோ எந்தெந்த வயலுக்கு போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறுகிய கால நெல்றாங்கல்ல நேரடி நெல் விதைப்பு பண்ணியிருப்பாங்க அந்த விவசாயிகளும், இயந்திர நடவு செய்கிற விவசாயிகளும் கண்டிப்பா அதை பயன்படுத்தலாம். மத்திய கால நெல்றாங்கல்ல கை நடவா இருந்தாலும் சரி, நேரடி நெல் விதைப்பாக இருந்தாலும் சரி, இயந்திர நடவு இருந்தாலும் சரி, ஸோ இந்த நடவுக்கு நீங்க இந்த உரங்களை பயன்படுத்து ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தினா மட்டும்தான் உங்களால கரெக்டான மகசூலை எடுக்க முடியும். கீர்த்தி சிஎம்எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கால்சியம், மெக்னீசியம், சல்பர்னு சொல்லக்கூடிய மூன்று இரண்டாம் நிலை சத்துக்கள் உடைய ஒரு உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கீர்த்தி சிஎம்எஸ் சொல்லக்கூடிய இந்த உரம் தாங்க. கீர்த்தி சிஎம்எஸ் உரமானது பயிர்களின் வளர்ச்சி தேவையான கால்சியம், மெக்னீசியம் மற்றும் சல்பர் போன்ற இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்களை பார்த்தீங்கன்னா வழங்குறதுல ரொம்பவே ஒரு குறிப்பா இருக்கிறதுங்க. நெல் பயிருக்கு இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்களை அளிக்கிறது. நெல் பயிரின் தாவரத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. நெல் பயிரின் ஆரோக்கியமான தாவர வேர் வளர்ச்சியை பார்த்தீங்கன்னா ஊக்குவிக்கிறது, ஊட்டச்சத்துக்களையும் பார்த்தீங்கன்னா வழங்குறது. அது மட்டும் இல்லாம பயிர்களின் மகசூலை அதிகரிக்கவும் இது பார்த்தீங்கன்னா உதவுகிறதுங்க. தண்ணீர் தேவையை பார்த்தீங்கன்னா கணிசமாகவே குறைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கீர்த்தின்னு சொல்லக்கூடிய இந்த உரம் தாங்க. அது மட்டும் இல்லாம கூட நீங்க அமோனியாவை ஆட் பண்ணி போடலாம். ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அதில் urea ஆட் பண்ணி போடுவாங்க. அந்த மாதிரி நீங்க urea ஆட் பண்ணி போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆகிடும். அதனால உங்களுக்கு ஸோ அந்த பருவங்களை நீங்க urea பயன்படுத்த வேணாம், Ammonium sulphate பயன்படுத்துங்க. இது தாவரங்களுக்கு நைட்ரஜன் மற்றும் சல்பர் ஆகிய இரண்டு முக்கிய ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. நைட்ரஜன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தொரு சதவீதமும் சல்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு சதவீதம் உள்ள உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Ammonium sulphate தாங்க. இது மண்ணின் உள்ள பிஹெச் அமைப்பை பார்த்தீங்கன்னா குறைக்க உதவுகிறது. இதனால் தாவரங்களின் எளிதில் ஊட்டச்சத்தை உறிஞ்சும் உதவுகிறது. மேலும் பூச்சிக்கொல்லி மற்றும் களைக்கொல்லிகளுக்கு பூஞ்சான் கொல்லிகளுக்கு பயன்படுத்தினால் இது பார்த்தீங்கன்னா ஊடுருவி செயல்படும் திறன் பார்த்தீங்கன்னா இந்த அமோனியம் சல்பேட்டுக்கு உண்டுங்க. மூன்றாம் உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது டு எண்பதாம் நாள். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான உர உரம்னு கூட சொல்லலாம். Potash plus ammonium sulphate. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த கதிர் வரும் காலங்களில் potash போடுறதில்ல. ஸோ அதற்கான urea மட்டும் போடுறது விட்டுறாங்க. ஸோ அந்த மாதிரி urea னால போடுறதுனால உங்களுக்கு பயிரில் பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி, இலை சுருட்டு, புகையான் மாதிரியான ப்ராப்ளம் கிரியேட் ஆகிடும். அதனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஐம்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா மகசூல் இழப்பு ஏற்படும். ஸோ இதை நீங்க இரட்டிப்பாக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கதிர் வரும் காலங்களில் potash பிளஸ் Ammonium sulphate கலந்து போடுங்க. நெல் பயிருக்கு தொண்டை உருட்டும் பருவத்தில் போடக்கூடிய உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த potash மட்டும்தான். potash பயன்படுத்துவதின் மூலம் நெல் வயல்ல வலிமையான கதிர்களை பார்த்தீங்கன்னா நீங்க உருவாக்கலாங்க. நெல் பதிர் அடிக்காத வண்ணம் பார்த்தீங்கன்னா அனைத்து நெல்மணிகளுமே முத்துறதுக்கு எது பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த potash சொல்லக்கூடிய மணி சத்து பார்த்தீங்கன்னா இந்த உரத்துல அதிகமா இருக்கிறதால உங்களுக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லாம நெல்லின் எடையை பார்த்தீங்கன்னா நீங்க அதிகரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கும் நீங்க potash தான் பயன்படுத்தி ஆகணும். அதிகப்படியான சாம்பல் சத்து நிறைந்த உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த potash மட்டும்தான். சாம்பல் சத்து இதுல எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா இதுல சாம்பல் சத்து இருக்குங்க. ஸோ அதிகப்படியான சாம்பல் சத்து இருக்கிற உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா potash மட்டும்தான். ஸோ நிறைய விவசாயிகள் potash போடாம இருப்பீங்க. இனி வரும் காலங்களில் potash போடாம இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இது மாதிரி நீங்க பொட்டாஷை பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Ammonium sulphate. Ammonium sulphate பார்த்தீங்கன்னா நம்ம நெல் வயலுக்கு இரண்டாவது முறையாக அளிக்கிறதால நீங்க ஒரு மிதமாக கொடுத்தா போதும். நெல் பயிர் கதிர் வரும் காலங்களில் urea பயன்படுத்த தவிர்த்துட்டு இந்த அமோனியம் சல்பேட்டை பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தினால் புகையான் மற்றும் புழு தாக்கத்திலிருந்து நீங்க நெல் வயலை தக்க வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா Ammonium sulphate பயன்படுத்துறதால உங்களுக்கு நெல் வயல் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். ஸோ எந்த வித பூச்சி தாக்கமும் இருக்காது. இதனோட நைட்ரஜன் அளவு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீராக தான் நெல் வயலுக்கு கொடுக்கறதால உங்களுக்கு ஒரு பூச்சி தாக்கத்திலிருந்து ஒரு நிரந்தர ஒரு தீர்வா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா நீங்க urea ன்றதை நீங்க ஒன் டைம் மட்டும் நெல் வயலுக்கு பயன்படுத்துங்க, அடிக்கடி பயன்படுத்தாதீங்க. அடிக்கடி பயன்படுத்துனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் பாத்தீங்கன்னா நெல் வயலுக்கு அதிகமா போகும். ஸோ கரெக்டா நம்ம இப்ப சொல்லியிருக்கிற உரங்களை நீங்க கரெக்டா நெல் வயலுக்கு பயன்படுத்தீங்கன்னாவே போதுமானது, கரெக்டான மகசூல் எடுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்துல உங்களுக்கு அமௌண்ட் வராம இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இகேஒய்சி பண்ணாம இருப்பீங்க. அந்த இகேஒய்சி பண்ணாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அமௌண்ட் வராது. அதற்கான ஃபுல் டீடைல் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. RNR பதினஞ்சு ஜீரோ நாற்பத்தி எட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா குவிண்டால் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் வித்துட்டு இருக்குங்க. அந்த நெல் ரகத்தோட ஃபுல் டீட்டெயிலா பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியிட்டு ரொம்பவே ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஎஸ்டி இருபத்தி ஒன்னு. அந்த நெல் ரகத்தை பத்தி நம்ம ஃபுல் டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கோம். அந்த நெல் ரகத்தை வீடியோ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. அது மட்டும் இல்லாம சம்பா பட்டத்திற்கு ஏற்ற நெல் ரகங்களை பத்தி நம்ம பட்டியலிட்டிருக்கோம். அந்த நெல் ரகத்தோட ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. இந்த வீடியோக்கான லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிகள் இனி வரைக்குமே வீடியோவை லைக் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துல ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய விவசாயிகள் பண்ண மாட்டீங்க, கண்டிப்பா பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா பர்சனலா நீங்க என்னோட கொஸ்டின் பண்ணலாம். ஸோ அதற்கான சொல்யூஷன் நான் உங்களுக்கு தருவேன். நெல் வயல் சம்பந்தப்பட்ட கேள்விகள், மற்ற பயிர் வகைகளை பற்றி சம்பந்தப்பட்ட கேள்விகளை நீங்க கேட்கலாம். அது மட்டும் இல்லாம இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், டாடா.